இன்றைய தினம் மகாசிவராத்திரி பூர்த்தியாகி மறுநாள் அமாவாசை புண்ணிய தினம். இந்த புண்ணியமான தினத்தில் ராமேஸ்வர மகாபூமியில் லோகக்ஷேமத்தை உத்தேசம் பண்ணி இந்த அன்னதானத்துக்கு யாரெல்லாம் கைங்கரியம் பண்ணியிருக்கேலோ உங்கள் குடும்ப க்ஷேமத்தையும் உத்தேசித்து இந்த அன்னதானமாகப்பட்டு நடக்கிறது. இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிறதுனால எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் ஏற்படும். வேத சிவ சிவோ வேதா வேதாத்தியாயி சதாசிவஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. ராமேஸ்வர புண்ணியமான பூமியில நிறைய வேற பிராமணாளுக்கு செஞ்சாலும், நிறைய பசின்னு கேட்கக்கூடியவாளுக்கு நிறைய அன்னதானங்கள் செஞ்சாலும் அவளுக்கு அவாத்துல நிறைய கல்யாண காரியங்கள் சுப காரியங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மகாபரிவாருடைய சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பா இந்த அன்னதானமாகப்பட்டது இன்றைய தினம் நடக்கிறது. வாரணாசியில் நடக்கிறது, தஞ்சாவூர் இது மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்கள்ல நடக்கிறது, திருவண்ணாமலை நடக்கிறது, இது மாதிரி எல்லா க்ஷேத்திரத்திலும் நடக்கிறது. எல்லாரும் இதில் கைங்கரியத்தில் சேர்ந்துண்டு எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் ஏற்படணும்னு ராமநாத சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ.